உங்கள் Santhichitti தாங்க பேசுகிறேன். வேலூர்லேருந்து ஓட்டேரி வழியாக பாலமதி முருகர் கோவிலுக்கு தான் நம்ம போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போய் தெரிஞ்சுக்கலாம். கோவிலுக்குள்ளே வந்தாச்சு. கோவில் நிர்வாகியை கேட்டு நம்ம கோவிலோட ஹிஸ்ட்ரி தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
அங்கேயே விநாயகர், நவக்கிரக சன்னதி எல்லாமே இருக்குது. அதை அங்கே தரிசனம் பண்ணிட்டு நேரா இங்கே வருவாங்க, வந்து இது பண்ணிட்டு போவாங்க. ஆ கீழே நம்ம இந்த படி அடிவாரத்தில் வந்து இருபத்தி ஒம்பது அடியில் மல்லி வெற்றிவேல் முருகர், பாலமதி மலை, குழந்தை வேலாயுதபாணி.
ஆ
இதுக்கு முன்னே வேல் வழிபாடு தான். எங்கள் இந்த ஸ்தலத்தில் வேல் வழிபாடு. இந்த சாமியார் சிவ ராமகிருஷ்ண சுவாமி வந்து வந்த வந்த பிற்பாடு தான் அவர் இந்த முருகரை பிரதிஷ்டை பண்ணி ரொம்ப இந்த கோயிலை கட்டி கும்பாபிஷேகம் பண்ணி எல்லாம் இது பண்ணியாங்க. இது வந்து ஒரு சிறப்பு. ஆடி மாதம், இந்த வருஷத்தில் ஆடி மாதத்தில் ரொம்ப விசேஷம். குழந்தை பேர் இல்லாதவங்களுக்கு இங்கே மருந்து கொடுக்குறோம். குழந்தை பேர் உண்டு. இந்த மாதிரி குழந்தை பேர் ஆயிடுச்சுன்னா இந்த மாதிரி துலாபாரம் காணிக்கை. இது வந்து தனி முருகர், எங்கேயுமே வள்ளி சாமி இல்லாமல் தனி முருகர். அதனால் இது ஒரு நல்ல சிறப்பு. பின்னாடி சமாதி இருக்குது அங்கே. நம்ம சுவாமிக்கு சமாதி கட்டிருக்காங்க. இப்போ தான் போன ரெண்டாந்தேதி தான் கும்பாபிஷேகம் ஆச்சு. இப்போ வேலை நடந்துக்கிட்டு இருக்குது. இந்த ஸ்தலத்தில் வந்து எந்த மக்களும் வந்தால் ஒரு ஒரு குறைவின்றி வந்து அவங்க வேண்டுதல் பிரார்த்தனை நல்ல செய்தி நல்லா நிறைவேறுங்கிறது ஒரு திண்ணமான இது. வந்தாங்கன்னா அவங்களோட அருமை, இந்த கோயிலோட சிறப்பு அவங்களுக்கு தெரியும். ஆ.
கோவிலில் வந்து குழந்தை பாக்கியம் உண்டாகணும்னு சொல்லி வேண்டின்னு போனவங்க வந்து எடைக்கு எடை போடுறாங்க பாருங்கள். இது ரொம்ப சிறப்பாக இருந்தது. நாங்கள் போகும்போது இந்த அரிய வாய்ப்பு எங்களுக்கு கிடைச்சிதுங்க. அங்கே போய் பார்த்துட்டு வந்தோம். உங்களுக்கு அந்த பக்கம் போகிற வாய்ப்பு இருந்தால் நீங்களும் போய் பாருங்கள். படி வழியாகவும் போகலாம், டூ வீலர் ஃபோர் வீலர் வழியாகவும் நம்ம போகலாங்க. மேலே குழந்தைக்கு எடை போடும்போது அவங்க முகத்தில் பாருங்கள் எவ்வளோ ஒரு சந்தோஷத்தோடு போடுறாங்க. இந்த மாதிரி மனதார போய் பாலமுருகரை வேண்டிக்கினா கண்டிப்பாக குழந்தை பாக்கியம் உண்டு. ஸ்ரீ ராம கிருஷ்ண சாது சாமி ஜீவ சமாதியை போய் நம்ம பார்க்கலாம் வாங்க. ஜீவ சமாதி பார்த்துட்டு வெளியே வந்து பிரகாரத்தை சுற்றும் போது பார்த்திங்கன்னா இந்த அழகு மயில், எல்லாரும் சாமி கும்பிடும்போது மயிலும் சேர்ந்து சாமி கும்பிடுது பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். பாய்.